கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு நண்பர்களே, உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கும் மத்தேயு சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தை நாம் தியானிக்க போகிறோம். அந்த வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், கவனிங்க. அவரோ திரும்பி பேதுருவை பார்த்து, எனக்கு பின்னாக போ சாத்தானே, நீ எனக்கு இடரலா இருக்கிறாய், தேவனுக்கேற்றவைகளை சிந்தியாமல் மனுஷருக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறாய் என்றார். ஒரு சிலர் பேதுருவை சாத்தான் ஆட்கொண்டதினால், எப்படி யூதாசுக்குள் சாத்தான் புகுந்தானோ அதே போல பேதுருவுக்குள் சாத்தான் புகுந்ததினால் ஆண்டவர் பேதுருவை பார்த்து எனக்கு பின்னாக போ சாத்தானே அப்படின்னு சொல்றதா தியானிச்சிருக்கிறாங்க. ஆனா உண்மை அதுவல்ல. இந்த வசனத்தின் ஆழத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டுமானால் 21ஆம் வசனம் முதல் ஒவ்வொரு வசனத்தையும் கருத்தாக நம்ம தியானிக்க வேண்டும். இந்த 21ஆம் வசனத்துல மத்தேயு சுவிசேஷம் 16:21 ஆண்டவர் சீஷரை பார்த்து எருசலேமிலே தாம் அடைய போகிறதான அந்த பாடு மரணத்தை குறித்து விளக்குகிறார். சிலுவை மரணம், அவர் படப்போகிற பாடுகளை குறித்து விளக்குனது மாத்திரமல்லாமல் தம்முடைய உயிர்த்தெழுதலை குறித்தும் அவர் சீஷரோடு கூட பேசுகிறார். ஆனா உயிர்த்தெழுதலை குறித்து அவர் பேசியது அவங்க மனதில் பதியல. அவருடைய பாடு மரணத்தை குறித்து அவர் பேசினது மாத்திரம்தான் அவங்க மனதில் பதிக்கிறது. அதனாலதான் பேதுரு அவரை கடிந்து கொண்டார். இது உமக்கு நேரிடக்கூடாது அப்படின்னு சொல்றதை பார்க்கிறோம். இதுதான் பேஸ், சரியா? ஆனால் இதற்கு கர்த்தர் பதிலளிக்கும் பொழுதுதான் பேதுருவை பார்த்து சொல்றாங்க, எனக்கு பின்னாக போ சாத்தானே, நீ எனக்கு இடரலாக இருக்கிறாய், தேவனுக்கேற்றவைகளை சிந்தியாமல் மனுஷருக்கேற்றவைகளை சிந்திக்கிறார். Human concerns, not godly concern. பேதுருவுக்கு ஆண்டவர் அடைய போகிற அந்த மரணம், அவருடைய பாடுதான் கண்ணில் பட்டது. அதனால இது உமக்கு நேரிடக்கூடாது அப்படின்னு ஆண்டவர் மேல வைத்திருந்த கரிசனை, அன்பின் நிமித்தம் அவர் சொல்வதை பார்க்கிறோம். ஆனால் அதற்கு பின்பு மறைந்திருந்த தேவனுடைய மகிமையான ஆலோசனை திட்டம் அவருடைய கண்களுக்கு தெரியல. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் பாடு மரணத்தினால் மனுகுலத்துக்கு வரப்போகிற மீட்பை குறித்து பேதுரு அறியாதிருந்தபடியினால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் பாடு மரணத்தை குறித்து கேள்விப்பட்ட உடனே, அவர் சொல்ல கேட்ட உடனே அவரை கடிந்து கொள்ளுகிறார். So this is human concern. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பாருங்க, அதுக்கு ரியாக்ட் பண்ணும்போது என்ன சொல்றாங்க? நீ எனக்கு இடரலாக இருக்கிறாய். சோ தேவ திட்டத்தை நான் செய்யக்கூடாதபடிக்கு, தேவ சித்தத்தை நான் நிறைவேற்றக்கூடாதபடிக்கு நீ எனக்கு இடரலாக இருக்கிறாய். காரணம், நீ மனுஷருக்கேற்றவைகளை சிந்திக்கிறாய். கவனிக்கிறீங்களா? அதனால தேவ திட்டத்துக்கு இடரலா இருக்கிற எல்லாமே சாத்தான் என்று தான் அழைக்கப்படுகிறது. கவனிக்கிறீங்களா? இதோட ஆழத்தை நான் உங்களுக்கு ஒரு சின்ன சம்பவத்தின் மூலமா விளக்குறேன், கொஞ்சம் கவனிங்க. ஒரு முறை நான் பம்பாய் பட்டணத்திற்கு ஊழியத்துக்கு சென்றிருந்தேன். அந்த ஊழியம் சிகப்பு விளக்கு பகுதியிலே செய்யப்பட்ட ஒரு ஊழியம். அங்க போய் நாங்க ஆண்டவரை குறித்து, பாவத்தை குறித்து ஜனங்களோடு கூட பேசின பொழுது ஒரு பெரும் கூட்டம் அந்த ஜனங்களுக்கு ஊழியம் செய்து கொண்டிருந்ததை எங்களால பார்க்க முடிந்தது. அவங்க என்ன சொல்லி அந்த ஜனங்களுக்கு போதிச்சாங்க அப்படின்னா, have a safe sex, அதாவது அந்த பொல்லாத அந்த பாலிய தொழில் பாவம் என்று சொல்லாமல் அதையே நீங்கள் பாதுகாப்பாக செய்யுங்கள், நீங்க காண்டம் பயன்படுத்தி கொள்ளுங்கள், சரியா, அதனால உங்களுக்கு வியாதி வராமல் நீங்க தடுக்க முடியும்னு சொல்லி அவங்களுக்கு அதை குறித்த ஒரு விழிப்புணர்வை அவங்க போதிச்சாங்க. அப்ப அந்த வியாதியை குறித்த விழிப்புணர்வு ஜனங்களுக்கு போதிக்கப்பட்டது. ஆனால் பாவத்தை குறித்ததான விழிப்புணர்வு ஜனங்களுக்கு போதிக்கப்படவில்லை. இதனால ஒருவேளை அவங்களுக்கு அந்த வியாதி வராம அவங்க அந்த வியாதியிலிருந்து தடுக்கப்படலாம். ஆனால் பாவத்திலிருந்து அவங்களால வெளியே வர முடியாதே. ஆகையினால் இப்படிப்பட்டதான உபதேசங்கள் ஒருவேளை ஹியூமன் கன்சர்ன், இது ஒரு மனிதாபிமானத்துக்குரியதுதான். ஆனால் அதை பார்க்கிலும் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் அவர்களோடு கூட பேசும் பொழுதுதான் அங்கே காட்லி கன்சர்ன் வெளிப்படுகிறது இல்லையா? தேவனுக்கேற்றவைகள் வெளிப்படுகிறது. அநேக சபைகள்ல கூட பாருங்க, பெரும் கூட்டத்தை ஊழியக்காரர்கள் விரும்புகிறார்கள். ஆனால் அதுல எத்தனை பேர் உத்தமமாய் தேவ ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிப்பாங்கிறத நம்ம யோசிச்சோன்னு வைங்க, நாம சபைக்கு பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாயத்தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துவோம். சோ ரெண்டுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு பாத்தீங்களா? ஆசீர்வாதத்தை குறித்து மாத்திரம் பேசும் பொழுது ஜனங்கள் மகிழ்கிறார்கள். ஆனால் பாவத்து நிமித்தம் வரப்போகிறதான தண்டனை குறித்தும் இரட்சகர் நமக்காக சிந்திய ரத்தத்தை குறித்தும் நாம் பேசிக்கொண்டே இருக்கும் பொழுது ஜனங்கள் பாவ உணர்வடைந்து மீட்கப்படுகிறார்கள். இதான் ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம், சரியா? நாம் மனுஷருக்கேற்றவைகளை சிந்தியாமல் தேவனுக்கேற்றவைகளை சிந்திக்க தேவன் கிருபை செய்வாராக. ஆமென். God bless you.